இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
கடந்த ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு ஆஸ்திரேலியாவினுடைய முக்கிய நகரமான சிட்னியில கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் காசாவுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்காங்க. இந்த போராட்டமானது தான் இன்னைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் இருக்கு. ஆஸ்திரேலியாவில் இப்படி ஒரு போராட்டம் நடப்பதற்கான பின்னணியாக அமைவது என்ன? கடந்த வாரம் வரைக்குமே ஐரோப்பிய நாடுகள்லையும் சரி அல்லது ஐரோப்பிய நாடுகளில் இருக்கக்கூடிய அரசாங்கங்களும் சரி மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நிலைப்பாட்டை இஸ்ரேலுக்கு எதிராக எடுத்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில உலகினுடைய மிக முக்கிய ஒரு நாடாக ஆஸ்திரேலியா இந்த போராட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு அழுத்தம் அந்த நாட்டினுடைய அரசாங்கத்திற்கு ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம பிறப்பாலேயே யூதரான பத்திரிகையாளர் ஆண்டோனி அவர்கள் சமீபத்துல இந்த போராட்டம் குறித்தும் ஆஸ்திரேலியாவில் நடக்கக்கூடிய அந்த உள் அரசியல் குறித்தும் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அம்பலப்படுத்தியிருக்காரு. இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரம் கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் மக்கள் வாழக்கூடிய ஒரு நகரமாக இருக்கு. அங்க கடந்த ஞாயிற்றுக்கிழமையான ஆகஸ்ட் 3ஆம் தேதி அன்னைக்கு சிட்னியினுடைய அந்த ஹார்பர் ரோடு அப்படின்ற அந்த ஒரு பகுதி, அந்த இடத்துல ஒரு பிரிட்ஜும் இருக்கு. அந்த இடம் ஒரு சுற்றுலா தலமாகவும் இருக்கு. ஆனால் அந்த சுற்றுலா தலம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு போராட்ட களமாக மாறி இருக்கு. கடந்த ஒரு 3 வருடங்களாகவே காசாவுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலினுடைய இந்த போர்க்குற்ற நடவடிக்கைகளுக்கு எதிராக ஆஸ்திரேலியா மக்கள் தொடர்ச்சியாக போராடிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான தாக்குதல், குறிப்பாக குழந்தைகள் மீதும் சரி அல்லது கடந்த 6 மாதங்களாகவே காசா மக்களை பட்டினி போடுற விஷயமா இருக்கட்டும், அந்த புகைப்படங்கள் எல்லாமே இன்றைக்கு உலகம் முழுவதுமே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. ஆஸ்திரேலியாவில் நடத்தக்கூடிய அந்த போராட்டங்களினுடைய மைய புள்ளியா அமைவதே அந்த புகைப்படங்கள் தான். குறிப்பா ஆஸ்திரேலியாவில் இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்த குழுக்கள் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, கடந்த ஒரு 4-5 மாதங்களாகவே காசாவில் பட்டினியால சாகக்கூடிய குழந்தைகளும் சரி அல்லது சரியான ஊட்டச்சத்து இல்லாம கிட்டத்தட்ட சாவர நிலையில இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய புகைப்படங்களும் சரி, இது அதிக அளவுக்கு சாலைகள்ல அவங்க வச்சிருந்தாங்க. அப்ப தொடர்ச்சியாக அந்த இடத்துல பயணிக்கக்கூடிய மக்களுக்கு இப்படி ஒரு இனப்படுகொலை நம்மளுடைய கண் முன்னாடியே நடக்கிறது மிகப்பெரிய அளவுக்கு அவங்களுக்குள்ள ஒரு கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு.
இதனினுடைய ஒரு வெளிப்பாடு தான் நேற்று முன்தினம் நடந்த அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினுடைய வெளிப்பாடா இருக்கு. அந்த போராட்டத்துல இஸ்லாமியர்கள் மட்டும்தான் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையவே கிடையாது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை அவங்க பரப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்த பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும்தான் போராடுறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே வராங்க. அதுதான் கிடையாது. நேற்று பெரும்பான்மையாக இருக்கிறவங்க இஸ்லாமியர்களே கிடையாது. ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய வெள்ளை இன மக்களா இருக்கட்டும், அல்லது இந்தியர்களா இருக்கட்டும், அல்லது ஆசியர்களா இருக்கட்டும், இவர்கள் தான் அதிக அளவுக்கு அந்த போராட்டத்துல இருந்தாங்க. பலருமே வந்து பாத்தீங்கன்னா கொட்டும் மழையில, இத்தனைக்கும் அந்த இடமே பாத்தீங்கன்னா நிறைய மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தது. இருந்தாலும் மக்கள் கலையாம அதே இடத்துல தான் இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை காலை 11 மணிக்கு அந்த போராட்டம் அப்படின்றது தொடங்கியிருக்கு. அந்த சிட்னியினுடைய அந்த ஹார்பர் பிரிட்ஜில் மட்டுமே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் மக்கள் வந்து அந்த பகுதியில இருந்தாங்க. போலீஸ்காரர்களுக்கே வந்து அவங்களை எப்படி கட்டுப்படுத்தணும் அப்படின்னு தெரியாத அளவுக்கு இருக்காங்க. ஒரு வீடியோ கூட வந்து வந்துட்டு இருந்துச்சு. அது என்னன்னா, ஒரு ட்ரெயின்ல வந்து போய்கிட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 3ல இருந்து 4 கிலோமீட்டர் வரைக்குமே அந்த கூட்டம் வந்து மிகப்பெரிய அளவுக்கு அலைமோதிக்கிட்டே இருக்கு. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டமாக சிட்னியில வந்து அமைஞ்சிருக்கு. சரி, இப்போதான் வந்து இந்த போராட்டம் நடக்குதான்னு கேட்டீங்கன்னா கடந்த காலத்திலிருந்தே பல்வேறு போராட்டங்கள் நடக்குது. குறிப்பா காசா மேல இஸ்ரேல் நடத்திய அந்த தாக்குதல் நடத்தின அந்த ஒரு ஆண்டு 2023லயே சிட்னி மற்றும் கேன்பேரா இந்த நகரங்கள்ல கிட்டத்தட்ட 8ல இருந்து 10 போராட்டங்கள் மட்டும்தான் நடந்தது. அதுவே 2024ல 35ல இருந்து 40க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் கடந்த ஆண்டு நடந்திருக்கு. ஆஸ்திரேலியாவினுடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையே வந்து வெறும் 2ல இருந்து 3 கோடி பேர் மட்டும்தான் இருப்பாங்க. அதுவே 2025ஆம் ஆண்டிலிருந்து இப்போ ஆகஸ்ட் வரைக்குமே கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட போராட்டங்கள் சிட்னி, மெல்பர்ன் மற்றும் பிரிஸ்பேன் இந்த மாதிரியான பகுதிகளில் நடந்திருக்கு. குறிப்பா ஆஸ்திரேலியாவில் நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள் ஏன் உலக அளவில் மிகப்பெரிய உன்னிப்பா பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, அதுலயும் குறிப்பா இஸ்ரேலுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய விஷயமா ஏன் இருக்குன்னா, ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க குவாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 4 நாடுகள் இருக்காங்க. குறிப்பா இந்தியா, ஜப்பான், அமெரிக்கா மற்றும் ஆஸ்திரேலியா. இந்த குவாட் அமைப்புல வந்து ஆஸ்திரேலியா ஒரு முக்கியமான நாடா இருக்கு. அது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியாகவும் சரி, ராணுவ ரீதியாகவும் சரி ரொம்பவே பலமா இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம கடந்த காலங்கள்ல இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஆதரவு தந்த ஒரு நாடாக ஆஸ்திரேலியா இருக்காங்க. குறிப்பா அக்டோபர் 29ஆம் தேதி 1947ஆம் ஆண்டு ஐநாவில் கொண்டு வரப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு தீர்மானம், பாலஸ்தீனத்திலிருந்து இஸ்ரேலுக்கும் ஒரு நாடாக கொடுக்கக்கூடிய அந்த அங்கீகாரம், அதற்கு ஆஸ்திரேலியா ஆதரவு அந்த நேரத்தில் அளிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாம 1967ஆம் ஆண்டு 6 நாள் போர் அப்படின்னு ஒண்ணு நடந்தது. அந்த 6 நாள் போர்ல வந்து நேரடியாக ஆதரிக்கலனாலும் பல்வேறு விதமான பொருளாதார உதவிகளா இருக்கட்டும், இல்லைன்னா இராணுவ உதவிகளா இருக்கட்டும், இந்த மாதிரியான உதவிகளை வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஆஸ்திரேலியா கொடுத்திருந்தாங்க. அதன் பிறகு 1975ஆம் ஆண்டு ஜியோனிசம் is racism அப்படின்ற ஒரு தீர்மானத்தை வந்து கொண்டு வந்தாங்க. குறிப்பா ஜியோனிசம் அப்படின்ற அந்த கொள்கையே வந்து ஒரு மதவாத சிந்தனை இருக்கக்கூடிய ஒரு கொள்கையா இருக்கு. சாமானிய யூத மக்கள் வேறு, ஜியோனிச கொள்கை இருக்கக்கூடிய யூதர்கள் வேறு அப்படின்றது தான் உலகத்துல தற்பொழுது பிரயோகிக்கக்கூடிய வார்த்தைகளாக இருக்கு. எல்லா யூதர்களுமே கெட்டவங்க கிடையாது, அதிலும் மதவாத சிந்தனை இருக்கக்கூடிய யூதர்கள் இருக்காங்கன்றது தான் இந்த ஜியோனிசத்தை வந்து வரையறுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அந்த ஒரு தீர்மானத்துல ஆஸ்திரேலியா எதிர்த்து வந்து வாக்களிச்சிருக்காங்க, அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக. அதுவே 2000ல இருந்து 2020 காலகட்டத்துல இஸ்ரேலுக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட பல்வேறு தீர்மானங்களுக்கு ஆஸ்திரேலியா வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவா வந்து வாக்களிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல அவங்க சபையில வராமலேயே வந்து ஆப்சென்ட்டும் ஆயிருக்காங்க. ஆப்சென்ட் அப்படின்னாலும் கிட்டத்தட்ட அது நேரடியா ஆதரவு தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கு. ஸோ இப்படியெல்லாம் ஆதரவு தெரிவிச்ச ஆஸ்திரேலியா தான் இன்னைக்கு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த போராட்டத்துல கலந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த மக்களினுடைய முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னா, காசாவுக்கு எல்லா விதமான மனிதாபிமான உதவிகளையும் அனுப்பணும் அப்படின்றது. ஏன்னா இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் காசாவுக்கு நாங்கள் அனுப்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளி உலகுக்கு அவங்க சில விஷயங்களை சொன்னாலுமே உள்ளுக்குள்ள பல்வேறு விதமான கட்டுப்பாடுகளை இப்பவுமே அவங்க விதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா காசாவில் பல மக்கள் வந்து வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியிலையுமே, சமீபத்தில் கூட வெளியிட்டிருக்கக்கூடிய காணொலியில எங்களுக்கு இந்த மாதிரியான எந்தவித உணவும் வர்றதில்லை, வெளியில ஊடகங்களுக்கு தெரியுதே தவிர எங்களுக்கு வர்றதில்லைன்றது தான் அவங்களுடைய விஷயமா இருக்கு. அப்போ இந்த ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த போரை எப்படியாவது நிப்பாட்டணும் அப்படின்றது தான். இப்போ உலக நாடுகள் எல்லாமே இஸ்ரேலை வந்து அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா அவங்க பயன்படுத்துறது, அதாவது இந்த போரை நிப்பாட்டுறதுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஆயுதமா பாலஸ்தீனத்தை நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் முதல்ல இருந்தே வந்து நான் சொன்ன மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவாகத்தான் நிலைப்பாடுகளை எடுத்திருந்தாங்க. தற்பொழுதைய ஆளுங்கட்சியான லேபர் கட்சியும் சரி, அல்லது அதோடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஆண்டோனி அல்பேனிஸ் அவர்களா இருக்கட்டும், ஆண்டோனி அல்பேனிஸ் அவர்களுடைய கட்சிக்குள்ள பெரிய அளவுக்கான எதிர்ப்புகள் இல்லை. இருந்தாலுமே இதை எப்படி கொண்டுட்டு வரணும் அப்படின்ற ஒரு சில குழப்பங்கள் அவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கு. இது மட்டும் இல்லாம போராட்டக்காரர்களினுடைய ஒரு முக்கிய கோரிக்கையா இருக்கிறது வந்து ஆயுத ரீதியாக உதவிகள் இஸ்ரேலுக்கு செல்லவே கூடாது அப்படின்றதான். ஏன்னா ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் F-35 அப்படின்ற ஒரு ஜெட் விமானத்தை வந்து இஸ்ரேலுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஆயுத ரீதியாக உதவிகள் ஆஸ்திரேலியாவிலிருந்து எதுவுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவினுடைய இண்டிபெண்டன்ட் ஜேர்னலிஸ்டான ஆண்டோனி அவர்கள், அவர் வந்து பாலஸ்தீன் is a laboratory அப்படின்ற ஒரு புத்தகத்தையும் வந்து எழுதியவர். அவர் சமீபத்தில் அல் ஜசீராவுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த பேட்டியானது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. அதுல முதல்ல ஒரு கேள்வி கேட்கிறாங்க, என்னன்னா இந்த போராட்டங்கள் குறித்து கொஞ்சம் சொல்லுங்கன்னு. அப்ப ஆண்டனி அவர்கள் வந்து இந்த போராட்டம் குறித்தும் அந்த போராட்டத்துல மக்களினுடைய கோரிக்கைகள் குறித்தும் நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாரு.
அது அவர் முக்கியமாக குறிப்பிட்டது, இதுவரைக்கும் வரலாற்றே இல்லாத அளவுக்கு இப்படி ஒரு போராட்டத்தை வந்து நான் பார்த்ததே கிடையாது. மக்கள் தன்னெழுச்சியாக வந்து மிகப்பெரிய அளவுக்கு கண்ணீர் விட்டுட்டு இருக்காங்க, நம்ம கண் முன்னாடியே இப்படி ஒரு இனப்படுகொலை நடக்குது அப்படின்றத அவர் அந்த இடத்துல பதிவு பண்றாரு. அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன மாதிரியான டிமாண்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு. அதுல ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த போரை வந்து நிப்பாட்டணும், அதே மாதிரி வந்து மனிதாபிமான உதவிகள் போகணும்ன்றது, அதை தாண்டி எந்த விதமான ஆயுத உதவிகளும் போகக்கூடாதுன்றது அவரும் வந்து சொல்லியிருந்தார். அதன் பிறகு அரசியல் ரீதியாக என்ன மாதிரியான அழுத்தங்கள் வந்து ஏற்படுது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ இந்த போராட்டத்தின் மூலமாக என்ன மாதிரியான அழுத்தங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு ஏற்பட்டிருக்குன்னா, ஒரு 15 நாடுகள் இந்த போரை வந்து எப்படியாவது நிப்பாட்டணும் மற்றும் காசாவை வந்து ஒரு நாடாக அங்கீகரிக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இடத்துக்கு ஆஸ்திரேலியாவை நோக்கி தள்ளுறாங்க. இன்னும் கொஞ்ச நாட்கள்லேயே மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஆஸ்திரேலியா வந்து ஆதரவு தெரிவிக்கும், ஆஸ்திரேலியா மட்டும் இல்லாம மற்ற நாடுகளும் வந்து ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்றதையும் ஆண்டோனி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். இறுதியாக அவர்கிட்ட ஒரு கேள்வி வந்து கேட்கப்படுது. நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கு வந்து எதிராக மிகப்பெரிய அளவுக்கு வந்து குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நாடுகள் எல்லாமே மிகப்பெரிய அளவுக்கு வந்து ஆயுதங்களை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ ஒரு விஷயத்த குறிப்பிட்டிருந்தார். நான் எழுதின அந்த பாலஸ்தீன் is a liberatory அப்படின்ற அந்த புத்தகத்திலேயே ஒரு விஷயத்தை நான் குறிப்பிட்டிருந்தேன். அது என்னன்னா, காசாவில் இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு விதமான ஆயுதங்கள் அப்படின்றது ஒரு டெஸ்டிங் இடமா தான் அதை பார்க்குறாங்க. அந்த இடத்துல வந்து எந்தெந்த ஆயுதங்கள் சரியாக பயன்படுத்தப்படுதோ அதை வந்து அதிக அளவுக்கு வந்து அவங்க ஏற்றுமதி செய்யறாங்க. ஸோ எந்தெந்த ஆயுதங்கள் வந்து இது வரைக்கும் ஏற்றுமதி செய்யலைன்னா அது இது வரைக்கும் பயன்படலை அப்படின்றது அர்த்தமாக இருக்கு. ஸோ அதிக அளவுக்கு மற்ற நாடுகளுக்கு வந்து சப்ளை செய்யறதுனால அவர்கள் இப்போ இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடியில இருக்காங்க. அதனால இப்போ ஒரு உதவியா நம்ம செய்வோம், குறிப்பா இஸ்ரேலை வந்து பாதுகாக்கிறதுக்காக இந்த ஒரு உதவியை நாங்கள் செய்யறோம் அப்படின்னு நியாயப்படுத்துவதாக ஆண்டோனி அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இதுல முக்கியமா நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஆண்டோனி அவர்கள் பிறப்பால ஒரு யூதரா இருக்காரு. ஆனால் இஸ்ரேலினுடைய இந்த ஒரு நடவடிக்கைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கண்டனங்களையும் தெரிவிச்சிருக்காரு. அந்த போராட்டத்திலேயே அவர் சொல்லியிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இங்க இருக்கிறவங்க தான் மெஜாரிட்டி அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. We are the majority. அதற்கான அர்த்தம் என்னன்னா, ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களினுடைய உணர்வு இதுதான், இந்த போரை நிப்பாட்டணும் அப்படின்றது தான் அப்படின்றத அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் எத்தனையோ வலதுசாரி கட்சியில் இருக்கக்கூடிய சில சிந்தனையாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க பல்வேறு விதமான வெறுப்பு பேச்சுக்களை தொடர்ச்சியாக ஊடகங்களையும் சரி சமூக வலைத்தளங்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. அவர்கள் எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்கும் விதமாக அவரினுடைய பேச்சு அந்த போராட்டத்துல மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளா ஆச்சு. இந்த போராட்டத்தின் மூலமாக மற்றொரு முக்கியமான விஷயம் நமக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, உலக அளவுல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய விசில் ப்ளோவர் பத்திரிகையாளர் ஜூலியன் அசாஞ்சே அவர்களும் இந்த ஒரு போராட்டத்துல கலந்திருக்காரு.
இவ்வளோ பெரிய மக்கள் வெள்ளத்தில் என்னை கைது பண்ண முடியாது அப்படின்றது தான் அவர் இந்த உலகத்துக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இந்த போராட்டத்தில் நம்ம பார்க்க முடியுது. ஒட்டுமொத்தத்தில் இஸ்ரேலினுடைய இந்த சர்வாதிகார நடவடிக்கை, மனிதாபிமானமற்ற இந்த நடவடிக்கை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களினுடைய மனசாட்சியையும் இன்றைக்கு கேள்விக்குள்ளாகி இருக்கு. அதனினுடைய வெளிப்பாடு தான் இந்த போராட்டமும். ஆஸ்திரேலியாவில் நடந்த இவ்வளோ பெரிய போராட்டங்கள் குறித்தும், ஆஸ்திரேலிய அரசாங்கம் பாலஸ்தீனத்தை ஆதரிப்பது குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.